ஹாய் நண்பா நண்பி, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ஒரு முக்கியமான அப்டேட்டு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் யாராவது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இருந்தீங்கன்னா அவங்க எல்லாருமே தேசிய ஓய்வூதிய திட்டத்துக்கு செப்டம்பர் 30க்குள்ளே மாற்ற அவகாசம் கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் 30க்குள்ளே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். முக்கியமாக இது ஒரு முறை அவகாசம் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவகாசம் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் வந்து செட் ஆகலைன்னா நேஷ்னல் பென்ஷன் சிஸ்டத்துக்கே நீங்கள் திருப்பி மாறிக்கலாம். இந்த சான்ஸ் வந்து ஒன் டைம் தான் கொடுப்பாங்க. அது செப்டம்பர் 30க்குள்ளே நீங்கள் பண்ணிக்கணும். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கீழே எம்ப்ளாயீஸ்க்கெலாம் கடைசி மாத சம்பளத்தில் 50% பார்த்தீங்கன்னா ஓய்வூதியமாக வந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய இதர சலுகைகளும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை வந்து கடந்த 2004ஆம் ஆண்டு இதுக்கு மாற்றாக தேசிய ஓய்வூதிய திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் அது சந்தையை முதலீடு பேஸ் பண்ணி அந்த ஓய்வூதிய வருமானம் வரத்துனால ரிஸ்க் இருந்துச்சு. ஒவ்வொரு மாதமும் இவ்வளோ தான் ஓய்வூதியம் வரும்ன்ட்டு உத்தரவாதம் இல்லாமல் ஒரு நிலை இருந்துச்சு. முக்கியமாக ஓய்வூதியம் அந்த பண விகிதா கூட லிங்க் பண்ணதுனால தொழிற்சங்கங்கள்லாம் இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பும் தெரிவித்தாங்க. பல போராட்டங்களும் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்காக யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி அறிமுகம் செஞ்சாங்க. இந்த திட்டத்தில் வந்து யாரெல்லாம் வந்து மாற விரும்புறீங்களோ மாற சொன்னாங்க. அதாவது NPSலேருந்து யாராச்சும் மாற விரும்புனீங்கன்னா இந்த திட்டத்துக்கு மாறிக்கலாம் சொன்னாங்க. இதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 25 வருஷம் பணியாற்றி இருக்கணும். ஓய்வு வயதுக்கு முன்பாக பெற்ற 12 மாதம் அடிப்படை சம்பளத்தின் சராசரியாக 50% பார்த்தீங்கன்னா ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொன்னாங்க. இந்த திட்டம் அமலுக்கு வந்த அப்புறமா முதல் 3 மாதங்களை பார்த்தீங்கன்னா 31,555 மத்திய அரசு ஊழியர்கள் மட்டுமே ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைஞ்சாங்க. இப்போ இந்த நிலையில் மத்திய அரசு ஊழியர்கள்லாம் அந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இருந்து தேசிய ஓய்வூதிய திட்டத்துக்கு மாற்றிக்கொள்ளும் விதமாக ஒரு முறை அவகாசம் கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் 30க்குள்ளே நீங்கள் நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமுக்கு மாறிக்கலாம். இதுக்கு நீங்கள் தனியாக அப்ளை பண்ணி ஆகணுன்ட்டு மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழக அரசு ஊழியர்களுக்கு இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா மோஸ்ட்லி இந்த மாதத்துக்குள்ளே ஏதாச்சும் ஒரு முடிவு தெரிஞ்சிடும். ஏன்னா செப்டம்பர் 30க்குள்ளே அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு. ஒன்ஸ் அந்த குழு வந்து அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்கன்னா ஸ்டாலின் அமைச்சர்கள் குழு பார்த்தீங்கன்னா இதே விஷயமா வந்து ஒரு முடிவு பண்ணி செப்டம்பர் 30க்குள்ளவோ இல்லை அக்டோபர் பிகினிங்லேயோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு எந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து கொண்டு வர போகிறாங்கன்ட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட எதிர்பார்ப்பே வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான். அது அமலுக்கு கொண்டு வரலன்னா கண்டிப்பாக ஸ்டாலின் அரசுக்கு 2026 எலெக்ஷனில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸோட சப்போர்ட் வந்து முழுசாக இருக்காது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஸ்டாலின் அரசு வந்து என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.